சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
இப்போ ரீசெண்டாக திரு சீமான் அவர்கள் பேசும்போது AIADMK காரங்களும் தேமுதிக காரங்களும் எங்களை ஆதரிக்கணும் அப்படின்ற மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி பேசும்போது இந்த விஷயத்தை அவர் சொல்கிறார். ஸோ சீமான் அவர்கள் இதை பேசினதுக்கப்புறம் ஒரு சைடில் என்னென்னா அவர் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன்னா AIADMK கூட போய் இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிட்டார் அவர், திராவிட கட்சிகளோட சேரவே மாட்டோம்னு சொன்னார். இப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை எட்ட ட்ரை பண்ணுறார் அதிமுகவோட அப்படின்ற விமர்சனம். இன்னொரு சைடில் மேபி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவோட டைரக்டாக ஒரு கூட்டணி போகிற கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சில நீங்கள் கூட ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தீங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
I think it's a matured move. For the first time கட்சி ஆரம்பித்து எட்டு ஒம்பது வருஷத்தில் I think இது அவர் சந்திக்கிற நாலாவது தேர்தல் நினைக்கிறேன். ஒரு பக்குவமடைந்த அரசியல்வாதியாக முகிழ்த்து கொண்டிருக்கிறார் சீமான் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வாக்கு வங்கி அரசியல், தேர்தலில் போய் போட்டி போடுற அந்த அரசியல் என்பது அதற்கே உரிய சில விதிமுறைகளை கொண்டது. நம்ம ரொம்ப ரிஜிடாக இருக்க முடியாது. Politics is art of possible ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், நரேந்திர மோடியிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி வரைக்கும் எல்லா கட்சிகளுமே எல்லா தலைவர்களுமே கூட்டணி வச்சு தான் தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க. இந்த அடிப்படை புரிதல் நண்பர் சீமான் அவர்களுக்கு மெல்ல மெல்ல வர தொடங்கி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கூட்டணி வைப்பது என்பது தவறே கிடையாது. நீங்கள் ஒன்று வாக்கு வங்கி அரசியல்னு போனீங்கன்னா அதற்குரிய விளையாட்டை அந்த ரூல்ஸ் படி தான் நீங்கள் ஆடணும். It's a game. அதை you have to play it according to its own rules. இல்லை நீங்கள் வந்து சமுதாய இயக்கமாக, இப்போ திராவிடர் கழகம் மாதிரி சமுதாய இயக்கமாக நீங்கள் வந்து தேர்தல்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்துடணும். பெரியாருக்கு தெரியும், பெரியார் ஏன் வந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு போகல? நம்ம லட்சியங்கள் எவ்வளோ உயர்வானவையாக இருந்தாலும் நம்ம தனியாக போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோன்னா மக்கள் போட மாட்டாங்க. நம்ம தொடர்ந்து போய் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்க முடியாது. கூட்டணி என்பது தவிர்க்க முடியாத தேவையாக மாறிவிடும். ஏன்னா அது it's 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 a part of the game. அது வந்து it's a rule it's a rule of the game. இந்த புரிதல் அவருக்கு பெரியாருக்கு இருந்தது. அதனால தான் அவர் சமுதாய இயக்கமாக இருந்தார். இன்ஃபேக்ட் ஏன் நான் பெரியாரை சொல்கிறேன்னா, சமகால உதாரணம் கிளாசிக் எக்ஸாம்பிள் பெரியார் தான். திமுக திகாலேருந்து பிரிஞ்சு நாற்பத்தொம்போதில் பிரிஞ்சு அறுபத்தேழில் பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சியை கைப்பற்றின பிறகு கூட பெரியார் நினச்சிருந்தாருன்னா ஈஸியாக வந்து தலைமை ஏற்றிருக்கலாம், முதலமைச்சராக ஈஸியாக இருக்கலாம். இந்த ஆட்சியே அவருக்கு சமர்ப்பணம்னு அண்ணா சொன்னார். ஆனால் அவர் வரலை. ஏன்னா இந்த இந்த கம்பல்ஷன்ஸ் அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் சமுதாய இயக்கமாக இருந்துட்டார். நவ் சீமான் வந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு வரார். அவர் முதல்ல வாக்கு வங்கி அரசியலுக்கு வராமல் இரண்டு மூன்று தேர்தல்களை AIADMK ஆதரித்தார். இலங்கை இனப்படுகொலை காரணமாக சொல்லி அதி AIADMK வெற்றி பெற, திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக AIADMK ஆதரித்தார். அதன் பிறகு அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு தனியாக தான் நின்று கொண்டிருக்கார். அது ரொம்ப நாள் ஓடாது. நான் சொன்னேன்ல, நரேந்திர மோடியிலேருந்து கிருஷ்ணசாமி வரைக்கும் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் நார்த் எங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அலையன்ஸ் இல்லாமல் யார் யாராலையுமே அலையன்ஸ் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. That's a dynamics. இன்றைக்கி அவர் ஏடிஎம்கேவோட ஆதரவை கேட்குறாருன்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, உறவு என்பது ஒரு வழி பாதை அல்ல. AIADMK உறவை AIADMK வாக்குகளை அவர் கேட்குறாருன்னா தானும் AIADMK வாக்களிக்க தயார் என்று தான் மறைபொருளாக நாம் அவர் உணர்த்தக்கூடிய செய்தி என்று புரிந்து கொள்ள வேண்டும். I think மனதளவில் அவர் இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு கூட்டணி, குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணிக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று தான் எனக்கு என்ன தோன்றுகிறது. Maybe these are all early days, but அப்படித்தான் நான் அதை இந்த முறை அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பை எலெக்ஷன், அது என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக பை எலெக்ஷன்ஸ்ன்றது தமிழ்நாட்டில் it's a farce, absolute farce. கூட்டணி தான் ஜெயிக்கும். ஜெயலலிதா பேருனா ஜெயலலிதா ஜெயிப்பாங்க, கருணாநிதினா கருணாநிதி ஜெயிப்பார், திமுகனா திமுக, அண்ணா திமுக அந்த அண்ணா திமுக. It's going to be D M K victory, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். பத்து மந்திரி போய் உட்கார போகிறான், அவங்க பணம் வெள்ளமாக ஓடப்போகுது. யார் ஆட்சியில் இருந்தாலும், அவங்க ஆட்சியில்னா ஏடிஎம்கேனா அவங்க, திமுகனா திமுக. அதனால் இந்த முடிவை பற்றி தெரிந்து நீங்கள் யூகிப்பதற்கு ஒன்றும் பெரிய கொலம்பஸோட அறிவு தேவையில்லை. அப்போ இதை ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அவர் கொடுக்குறாருன்னா, இது முடிவெல்லாம் தெரியாத அளவுக்கு அவர் ஒன்றும் விவரம் அறியாதவர் அல்ல சீமான். அவர் இதன் மூலமாக இருபத்தாறுக்கு தொண்டர்களை மெல்ல மெல்ல மனதளவில் தயார்படுத்துகிறார் என்று நான் கருதுகிறேன். ப்ளஸ் ஏடிஎம்கேக்கு அவர் கொடுக்கக்கூடிய சமிக்கை இது. உண்மையிலே அவர் கூட்டணி அரசியலை நோக்கி நகர்வாரேயானால் அது அவருக்கு நல்லது. ஏன்னா இந்த எலெக்ஷனில் கடைசியாக எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினார், மாநில அந்தஸ்து வாங்கியிருக்கார். இது வந்து இருபத்தாறில் தனியான என்ன பத்து அல்லது பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போகலாம். பட் அதோட ஸ்டாக்னேட் ஆகிடும். அதற்கு அடுத்த தேர்தல் நிச்சயமாக கிடையாது அவருக்கு. இரு ஏன்னா
ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ இப்போ நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். அப்போ இருந்தே இந்த விஷயத்தை நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒன்றுக்கு மேலே போகாதுங்க, இவ்வளோதாங்க அவங்களுக்கு ஸ்டாக்னெட் ஆயிடுவாங்கன்னாங்க. அப்புறம் ஃபோரு, அப்பயும் இதே விஷயம் சொன்னாங்க. அப்புறம் செவன், அப்பயும் இதே விஷயம் சொன்னாங்க. இப்போ எயிட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஏன் அப்படி நம்ம ஸ்டாக்னேட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
That's social dynamics. நீங்கள் இல்லை அதிகபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரலாம்.
ஆனால் அது இதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணியிருக்காங்க, க்ரோ ஆகிட்டே இருக்காங்க.
டேக் ஃபார் எக்ஸாம்பிள் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பிக்கும் போது நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட். இன்ஃபேக்ட் ஜெயலலிதாவும் கலைஞரும் பீக்கில் இருக்கும்போது தனியாக வந்து அவங்க ரெண்டு பேரையும் எதிர்த்த ஒரே துணிச்சலான அரசியல்வாதினா விஜயகாந்த் தான், வேறு யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு அவருக்கு கட்ஸ் இருந்தது. கமல்லாம் கூட எம்ஜிஆரும் சாரி ஜெயலலிதாவும் கலைஞரும் இறந்த பிறகு வந்தார். கலைஞர் விஜயகாந்த் ஜெயலலிதாவும் கலைஞரும் பீக்கில் இருக்கும்போது, அதுவும் பாமக பெல்ட்டிலெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள தனியாக போய் நின்று அவர் வந்து ஜெயிச்சார். அவர் வந்து அந்த தொகுதியிலே பெரிய அளவில் வன்முறையை பாமக கட்டவிழ்த்து விட்டது. பாமக கோட்டையில் போய் அவர் தனியாக நின்று போராடினவர். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பீக் பத்து பர்சன்ட், பதினொன்றில் ஜெயலலிதாவோட போய் நாற்பத்தோரு சீட் வாங்கி இருபத்தொம்போது ஜெயிச்சார். அவர் பண்ண பெரிய தவறு ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவோட போயிருக்கணும் கட்சியை காப்பாற்றுறதுக்கு. ஐம்பத்தஞ்சு சீட் வரைக்கும் போச்சு. பழம் நழுவி பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுனாரு கலைஞரோட ஃபேமஸ் வேர்ட்ஸ். காலையில் பத்தரை மணிக்கு சொன்னார்.
அன்றைக்கி மாலைக்குள் விஜயகாந்த் வந்துடுவார்னு எதிர்பார்த்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் போகல. அவர் மட்டும் அந்த எலெக்ஷனில் திமுகவோட போயிருந்தால் நாப் ஐம்பத்தஞ்சு சீட்டில் இருபத்தஞ்சி சீட் ஜெயிச்சிருப்பார். அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஜெயலலிதாவும் கலைஞரும் இறந்த பிறகு இருபத்தொன்னில் அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸாக வந்திருக்கலாம். கர்நா கர்நாடகாவில் எப்படி பிஜேபி, காங்கிரஸ், ஜனதாதள் த்ரீ பார்ட்டிஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மாதிரி இங்கே வந்து DMK, ஏடிஎம்கே, டிஎம்டிகேன்ற லெவலுக்கு வந்திருக்கும். அஃப்கோர்ஸ் அவங்க ரெண்டு பேரோட கம்மியாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு டிசைசிவ் ஃபேக்டராக வச்சுருந்துருக்கலாம். அவரோட பார்கெனிங் பவரும் கூடியிருக்கும். அவர் பண்ண பெரிய தவறு, அகெயின் ரொம்ப பெரிய தவறு, பதினொன்றில் ஜெயலலிதாவோட போனீங்கன்னா நீ பதினாறில் கலைஞரோட தான் போகணும். அதுதான் காலத்தின் கட்டாயம் விதி. இந்த சிக்கல் மூப்பனாருக்கு வந்தது, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவை எதிர்த்து வெளியில் வந்த மூப்பனார் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதே ஜெயலலிதாவோட போனார். அதனால தான் கட்சியை காப்பாற்ற முடிஞ்சது. காங்கிரஸில் போய் அவர் மறைந்த பிறகு கூட அவருடைய மகன் காங்கிரஸுக்கு கண்ணியமாக போகிறதுக்கு ஒரு பெரிய சே வாய்ஸ் இருந்தது காரணம் அவங்ககிட்ட அந்த முப்பத்தாறு எம்எல்ஏ அது ஜெயலலிதாவோட போனதால் அவருக்கு வந்தது. இந்த அடிப்படை புரிதல் எதுவுமே இல்லாமல் போனதால் தான் விஜயகாந்தோட அரசியல் ஒன்றுமே இல்லாமல் போனது. இன்றைக்கி வந்து நீங்கள் சீமான் கிட்டத்தட்ட அந்த நிலைமையில் இருக்கார். சீமான் இருபத்தாறில் ஒரு பெரிய கட்சியுடன், அது ஆப்வியஸ்லி ஏடிஎம்கே தான், கூட்டணி போனார்னா அவர் தப்பி பிழைப்பார் அரசியல் ரீதியாக. இல்லைன்னா I think twenty six அரசியல் ரீதியாக அவர் சந்திக்கக்கூடிய கடைசி தேர்தலாக இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய தே தேர்தல்களில் இறங்கு முகமாகத்தான் இருக்கும். அவர் கட்சிக்காரர்கள் அவரிடம் இருக்க மாட்டார்கள். தொடர்ந்து நாலு எலெக்ஷன்லாம் தோத்தா அஞ்சாவது எலெக்ஷன் ஆள் இருக்க மாட்டாங்க. It's basic truth. இந்த ஃபண்டமெண்டல்ஸ் புரியணும் அவருக்கு. சி அகெயின் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ்ன்ற கேமை ஆடிக்கிட்டு இருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறோம், மூணாவது தடவையாக சொல்கிறோம், மோடியிலேருந்து கிருஷ்ணசாமி வரைக்கும் எல்லாருமே கூட்டணி வச்சு தான் ஜெயித்தாங்க. எவனுமே கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கல. இந்த புரிதல் வந்து சீமானுக்கு வரலன்னா அது வந்து அவருக்கும் நஷ்டம், அவருடைய தம்பிமார்களுக்கும் நஷ்டம்.
ஆனால் இதில் ஒரு சில விஷயம் இருக்குது சார். இப்போ இப்போ AIADMK வந்து கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சாங்கன்னா அந்த அலையன்ஸ் ஒர்க் ஆகும், பெரிய பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஏற்கனவே கம்யூனிஸ்ட் பார்ட்டியோடலாம் அலையன்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி திமுக விசிகேவோட அலையன்ஸ் வைக்கலாம், பிஎம்கேவோட அலையன்ஸ் வைக்கலாம். பட் இதே இது திமுக வந்து பாஜகவோட அலையன்ஸ் வச்சாங்கன்னா அது திமுகவுக்கும் டேஞ்சர், பாஜக பாஜகவுக்கும் அது டேஞ்சர், அது ஒர்க் ஆகாது. நம்ம ஆம் ஆத்மி கேஸ்லையும் பார்த்தோம். ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸையும் அப்போஸ் பண்ணாங்க, பிஜேபியும் அப்போஸ் பண்ணாங்க. அப்புறம் கடைசியில் காங்கிரஸோட போய் சேரும்போது பயங்கரமாக பேக் ஃபயர் ஆச்சு ஆம் ஆத்மிக்கு. ஸோ இப்போ நாம் தமிழர் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்க ப்ரிடாமினன்ட்லி திராவிட எதிர்ப்பை மையமாக வச்சு அடித்தளமாக வச்சு அவங்க கட்சியை பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ திராவிட கட்சிகளே மோசம், தமிழ் தேசியம் தான் மாற்றுன்னு பில்ட் பண்ணியிருக்காங்க அந்த கட்சியை. ஸோ இனி நாளைக்கு போய் அவர் அதிமுகவோட கூட்டணி வைத்தார்னா என்னோட நம்பிக்கை என்னன்னா அதிமுகவோட கண்டிப்பாக சீமானோ Naam Tamilar Katchi யோ கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்படி இன்கேஸ் அவங்க வைக்கிறாங்கன்னா அது டிசாஸ்டராக போய் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். உங்கள் கேள்வி லோ ரொம்ப ஆழமான கேள்வி, நான் மறுக்கல அதை. நான் ஒரு கேள்வி உங்களை கேட்குறேன்.
நான் அதிமுகவை ஆதரிக்கிறது மோசமானதுன்னா AIADMK என்ன ஆதரிக்கணும்னு கேட்குறதும் அதுக்கு இணையான மோசமானது தானே?
நான் அப்படி பார்க்கல நான் அப்படி பார்க்கல நான் ஏன் அப்படி பார்க்கலன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ அதிமுகவோட நான் கூட்டணி வைக்கிறேன்னு வச்சுப்போம், அது காம்ப்ரமைஸ், அது சமரசம். அதே மாதிரி AIADMK கட்சியோட என் கட்சியை இணைக்கிறேன்னா அது சமரசம். AIADMK கட்சிக்கு Naam Tamilar கட்சிக்காரங்களாம் வாக்களிங்க வாக்களிங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுவும் சமரசம். பட் AIADMK காரங்களாம் எனக்கு வாக்களிங்கன்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது அது ஒன்றும் சமரசம் கிடையாது. அது ஜஸ்ட் என்னன்னா, இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கு, நான் ஆன்டி DMK ரோலை நான் ப்ளே பண்றேன், உங்க ஆளுங்க களத்தில் இல்லை, ஸோ நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் நீங்கள் எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக நான் எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்றதுல அவர் தெளிவாக தானே இருக்காரு. அவர் காம்ப்ரமைஸ் பண்ணலையே.
இல்லை, நான் அப்படி பார்க்கல. உறவு என்பது ஒரு வழி பாதை அல்ல. தனி மனித உறவுகள்லையும் சோஷியல் ரிலேஷன்ஷிப்ஸ்லையுமே ரிலேஷன்ஷிப்புன்றது உறவு என்பது ஒரு வழி பாதை கிடையாது. நான் உங்களோட அன்பை எதிர்பார்க்குறேன்னா அதோட அர்த்தம் என்ன? எனக்கு அது வந்து நீங்களும் என்னோடய அன்பை வந்து எதிர்பார்த்து தான் ஆகணும். இருவழி பாதை தான் அது வந்து. ஒன் வே டிராஃபிக்னு லைஃப்பில் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, இப்போ இவர் போய் கூட்டணி வைக்கிறதால இவரோட வாக்கு வங்கியில் சரிவு வரும்னா கண்டிப்பாக வரும். இப்போ எட்டு பர்சன்ட்ன்றது ஆறு பர்சன்ட் ஆகலாம், அஞ்சு பர்சன்ட் கூட ஆகலாம். பட் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏ கையில் வந்தான்னா பாலிடிக்ஸ் அடுத்த டைமென்ஷனுக்கு போகும். சார், நீங்கள் வந்து அவர் இனிமே ரிஜிடாக இருந்தாருன்னா அவர் கட்சியை காப்பாற்ற முடியாது. சி, அவர் வந்து யாரோட போகிறாரு, தோப்பாரா ஜெயிப்பார், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் புத்தி கூட சொல்லலை, நான் என்னோடய அசஸ்மெண்ட்டை தான் நான் சொல்கிறேன். நான் it's good for ஹிம்னு எனக்கு தோணுது, அவ்வளோதான். Because I'm நான் only an analyst, I'm not a broker. நான் விருப்ப வெறுப்பு இல்லாமல் நான் சொல்கிறேன். நான் அவருடைய வாக்கு வங்கியில் எட்டு பர்சன்ட் இருக்கிறது it's a good performance.
Right
பிஜேபியை விட அதிகம், பாமக விட அதிகம், லெஃப்டை விட அதிகம் அவருக்கு.
ரைட்
சிபிஎம் சிபிஐ எல்லாம் விட வந்து நாலு மடங்கு அதிகம் அவருக்கு. சீமானுக்கு is a major political force Seeman.
இப்போ ஒரு மேஜர் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் அவங்க தமிழ்நாட்டில்.
இதுதான் ஹை டைம் அவர் அலைன்ஸ் போகிறதுக்கு. இது வந்து தனக்கு இன்னும் அதிகமாகும், இன்னும் அதிகமாகும், இன்னும் அதிகமாகும்னா அடுத்த எலெக்ஷனோட அது முடிஞ்சிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் அலைன்ஸ் போகும்போது, that is the next election twenty சிக்ஸில் அலைன்ஸ் போகும்போது என்ன நடக்கும்னா கண்டிப்பாக ஒரு சரிவு இருக்கும், one or two percents. But you have M L As. M L As இருந்ததுன்னா அந்த டைனமிக்ஸை வேறங்க. சி, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு உள்ளே போயிட்டு எனக்கு எம்எல்ஏவும் இல்லாமல் எம்பியும் இல்லாமல் நான் போட்டி போடுறதுன்றது it is not an end in itself. திரும்பவும் நான் சொல்கிறேன், மோடியிலேருந்து கிருஷ்ணசாமி வரைக்கும் எல்லாரும் கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. தனியாக எவனுமே ஜெயிக்கல.
இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சார். இப்போ நம்ம கொஞ்சம் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா, இப்போ எந்தெந்த கட்சிகள்லாம் அவங்க AIADMK திமுகவுக்கு நாங்கள் மாற்று அப்படின்னு சொல்லி பவர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வராங்க, எம்டிஎம்கே, டிஎம்டிகே, ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட அதான், நாங்கள் வந்து கேபிட்டல் சிஸ்டமுக்கே மாற்றுன்றது அவங்களோட கான்செப்ட்.
எஸ் எஸ்
கடைசியில் என்ன ஆகுதுன்னா, ஒரு பாயிண்ட்ல அவங்க திமுக அதிமுகவோட போய் சேர்றாங்க, அதுக்கப்புறம் அவங்க கரைஞ்சு போயிடுறாங்க. அப்புறம் ஏதோ ஒரு வகையில் பார்க்கும்போது அவங்களோட ஜூனியர் பார்ட்னர் மாதிரி கூட மாறிடுறாங்கன்னு சொல்லலாம். அவங்க சொல் பேச்சை கேட்டு இருக்கிற அளவுக்கு மாறிடுறாங்க. ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒன்ஸ் நீங்கள் திமுகவுடையோ அதிமுகவுடையோ கூட்டணி வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லான சே இருக்கும். எப்படி விஜயகாந்துக்கு ஒரு பாயிண்ட்ல பவர்ஃபுல்லான சே இருந்தது, ஆனால் பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க. உங்களை மாதிரியே புதுசாக இன்னொருத்தர் அப்போ வருவார்.
ஸோ உங்களுக்கு சிஎம் ஆகணுன்ற விருப்பம் இருந்தால் கூட்டணி வைக்கக்கூடாது. இல்லை இப்போ டெம்பரரியாக இருக்கக்கூடிய பலத்தை வச்சு ஏதாவது நெகோஷியேட் பண்ணிடலாம் அப்படின்னா நீங்கள் கூட்டணி வைக்கலாம். ஸோ லாங் ரன்ல கூட்டணி வந்து ஹிஸ்டரியை வச்சு பார்க்கும்போது எந்த கட்சிக்குமே நல்லது இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
இல்லை, உங்கள் கூற்று தவறு. உங்கள் கூற்றை நான் நிராகரிக்கிறேன். எப்படின்னா, நான் அகெயின் ஹிஸ்ட்ரியை வச்சு தான் சொல்கிறேன். விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தனியாக நிற்போம், யாருமே ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக வராரு. ரெண்டாயிரத்தி ஆறில் தனியாக நிற்கிறார்.
ஆனால் இன்னைக்கு என்ன இருக்காரு?
முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் மட்டும்தான் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தான் பீக் பத்து பர்சன்ட். இது சீமானாது எட்டு percent, Vijayakanth was ten percent. But ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் ஏடிஎம்கேவோட போய் தான் இருபத்தொம்போது சீட்டு ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மட்டும் அவர் தனியாக போயிருந்தால் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருப்பார். ஏன் பதினஞ்சு கூட வாங்கியிருக்கலாம், ஆனால் ஒரு சீட்டு கூட ஜெயிச்சிருக்க முடியாது. அவர் பண்ண தப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் மறுபடியும் சொல்கிறேன், பதினொன்றில் டி ஏடிஎம்கேவோட போனவர் ஜெயலலிதாவோட பதினாறில் திமுகவோட போயிருக்கணும், கலைஞரோட போகல. அதனால தான் அவரோட வீழ்ச்சி. பதினாறில் போயிருந்தால் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ வந்திருக்கும். அடுத்த ரெண்டு வருஷத்தில் போஸ்ட் கலைஞர் போஸ்ட் ஜெயலலிதா பீரியடில் அவருக்கு ஒரு வாய்ஸ் வந்திருக்கும். இன்றைக்கி கட்சி நின்று இருக்கும் கையில். இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த எட்டு பர்சன்ட் வந்து இது அடுத்து பத்து பன்னெண்டு ஆகலாம். இவர் வந்து high time to go for alliance. இருபத் சீமான் இருபத்தாறில் அவர் போனார்னா ஓட்டு ஒன் ஆர் டூ பர்சன்ட் குறையும், பட் மேபி த்ரீ பர்சன்ட் கூட குறையலாம். ஆனால் கையில் ஒரு இருபது எம்எல்ஏ இருக்கான், இருபத்தஞ்சி எம்எல்ஏ இருக்கான்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, DMK வும் ஏடிஎம்கேவும் சாஸ்வதம் கிடையாது தமிழ்நாடு பாலிடிக்ஸில். DMK அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு பேருமே சாஸ்வதம் கிடையாது. அடுத்த மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இப்போ இருக்க ஷேப்பில் இருக்காது. There will be churning. அந்த பீரியடில் எப்படி வந்து போஸ்ட் ஜெயலலிதா போஸ்ட் கலைஞர் பீரியடில் ஒரு வாய்ப்பு வந்ததை விஜயகாந்தால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாமல் போச்சு. Because he did not have M L As. At the end of the day electoral politics உங்ககிட்ட எம்எல்ஏஸ் எம்பிஸ் இருக்காங்களான்றதான். இருபத்தாறில் அவர் ஜெயிச்சு கை இருபது இருபது இருபத்தஞ்சு எம்எல்ஏ கையில் இருந்தாங்கன்னா தோத்தாலும் ஜெயித்தாலும் அதற்கு அடுத்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் he can play his role.
ஆனால் இதில் ஒரு பாயிண்ட் சார், இப்போ இது நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னது. இப்போ விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், வைகோ அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சியை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய நாய்ஸோடு ஆரம்பித்தாங்க. அவங்க கட்சியை ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய ஹைப் இருந்தது. அப்புறம் அந்த ஹைப் வந்து அந்த ஹைப்பை யூஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்ல பீக்கை டச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக டவுன் ஆகிக்கிட்டே இருக்காங்க. பட் நாம் தமிழரோட ட்ரெஜெக்டரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக இருக்கும். கட்சியை ஆரம்பிக்கும் போது அவங்க சின்ன ஒரு ஃபோர்ஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியல் இதுக்குள்ளே வராங்க, எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் ஸ்லோவாக கால் எடுத்து வைக்கிறாங்க, ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஏறிக்கிட்டே வராங்க. மற்ற கட்சிகள்லாம் கீழே போகிறாங்க, இவங்க ஸ்லோவாக காலம் போக போக மேலே ஏறிக்கிட்டே வராங்க. ஸோ இப்போ மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்குது. அவங்கள பொறுத்தளவில் நிறைய பேர் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறம் கட்சி தொண்டர்கள்லாம் வெளில போக ஆரம்பிக்கிறாங்க, இவங்களை நம்பி பிரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி இடத்துக்கு வராங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அவங்க அலைன்ஸில் போய் சேர்றாங்க. பட் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பார்க்கும்போது அவங்க தேர் சிட்டிங் பிரிட்டிம்பாங்கல்ல, ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க. அவங்க கட்சி உடையிற மாதிரியோ கட்சி வீக் ஆகிற மாதிரியோ கட்சியிலேருந்து ஆட்கள் வெளில போகிற மாதிரியோ தெரில. ஏன்னா அவங்களோட நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒன்று கூட்டணிக்கு போகிறதுக்கான கம்பல்ஷனில் ஒன்று. ரெண்டாவது நீங்கள் சொன்னது முக்கியமான பாயிண்ட். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, அதிமுகவும் திமுகவும் பெர்மனண்ட்டாக இருக்க போகிறது கிடையாது. எல்லா கட்சிகளுக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும், முடிவும் இருக்கும், எக்ஸ்பைரி டேட் உண்டு.
எக்ஸ்பைரி டேட் உண்டு.
ஸோ அது சீக்கிரமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த காலகட்டம் வரும்போது சீமான் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், அதுக்கு ஒரு அலையன்ஸ் தேவை அப்படின்னு சொன்னீங்களே. அங்கே கூட நான் எப்படி பார்க்குறேன்னா, எங்களோட கூட்டணி வைக்காமல் இருந்தால் அவங்க வீழ்ச்சியை சந்திக்கும் போது எனக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஐசோலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஹை மாரல் கிரவுண்டில் நிற்கலாம்னு நினைக்கிறேன் Naam Tamilar Katchi.
Will must have M L As. உங்ககிட்ட எம்எல்ஏ எம்பிஸ் இருக்கும். விஜயகாந்த் பண்ண தப்பு அதுதானங்க. அவர் வந்து பதினாறில் திமுகவோட போயிருந்தாருன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிச்சிருப்பார். பதினெட்டில் ரெண்டு பேரும் செத்துடுறாங்க, ஜெயலலிதாவும் செத்துடுறாங்க, கலைஞரும் செத்துடுறாரு. அந்த பீரியடில் நீங்கள் இந்த run up to the twenty one elections his bargaining chips would have been much more higher. இன்றைக்கி ஒரு ஐம்பது சீட் வரைக்கும் வந்துட்டு இருக்கும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அது எனக்கு புரியுது.
அவ்வளோதான், அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாது. நீங்கள்
என்னோட லாஜிக் என்னன்னா, இப்போ அதிமுகவும் திமுகவும் ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறாங்கன்னு வச்சுப்போம். எப்போ அந்த வீழ்ச்சியை சந்திப்பாங்கன்னா, மக்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா தான் அந்த வீழ்ச்சி ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் நாம் தமிழர் வந்து பாருங்க, அவங்க மோசம், எனக்கு அவங்களோட எந்த தொடர்பும் கிடையாது, நான் தனியாக சாலிடாக இருக்கேன்னு ஒரு ஒரு ஹை மாரலோட நிற்கலாம்ல. ஸோ அந்த வீழ்ச்சி அடையக்கூடிய சக்தியோட
தனியாக நிற்கிறதுன்றது இனிமேல் எம்எல்ஏஸ் இல்லைன்னா பொருளற்றது கேப்ரியல். திரும்ப திரும்ப அதை புரிஞ்சுக்கோங்க. நாலு எலெக்ஷனுக்கு பிறகு பத்து வருஷம் ஒருத்தன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு உள்ளே இருந்துக்கிட்டு எம்எல்ஏ இல்லாமல் இருந்தானா அவன் ஜீரோ. Please understand. நான் திரும்ப திரும்ப பெரியார் உதாரணத்தை காட்டுறதுக்கான, நீ என்றைக்குமே சமுதாய இயக்கமாக இருந்தேன்னா உன் பிரச்சனை வேறு. பட் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு உள்ளே வந்துட்டு after fighting four elections, repeated failures, defeat after defeat and zero அப்படின்னும் பொழுது அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியாது. You will be neither a social movement nor a political party. What's the meaning of a political party, you tell me? You must have some M L As. நம்ம ஆ சிபிஐ சிபிஎம் எவ்வளோ நக்கல் பண்ணி ஏளனம் பண்ணாலும் ஒரு விஷயம் பாராட்டினா அவங்க இந்த டைனமிக்ஸை புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு எம்எல்ஏ இருந்தால் கூட நாலு எம்பி இருந்தால் கூட அதோட மரியாதை வேறு, ஜீரோவாக இருக்கிறதுக்கு. நீ எலக்ட்ரல் அரீனால எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்குள்ளே இருந்துட்டு ஜீரோ தான் உன்னோட ரிசல்ட்டுன்னா I'm sorry, it's it's disaster. இதுதான் விஜயகாந்துக்கு நடந்தது. காணாமல் போயிடும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
சரி, இப்போ சீமானோட ஸ்டாண்ட் என்னன்னா, திராவிட கட்சிகளோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், பட் மேபி விசிகாவாக இருக்கலாம்.
இல்லைங்க, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பெரிய அர்த்தம் இல்லைங்க. இந்த திராவிட கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, டயமெட்ரிக்லி ஆப்போசிட்டாக இருக்கவன் கூட்டணி வச்சுக்கிறாங்க, போஸ்ட் போல் அலையன்ஸ் வச்சுக்கிறான் அல்லது ப்ரீ போல் அலையன்ஸ் வச்சுக்கிறான். My point is very simple Gabriel.
இல்லை, நான் என்ன கேட்க வரேன், அது புரியுது, எனக்கு புரியுது. நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ ஓகே, உங்களோட ஸ்டாண்டர்ட்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, அதை விட்டுருவோம். பட் பாக்கி வேற கட்சிகள் இருக்காங்க, டிவிகே இப்போ இருக்காங்க, விசிகே இருக்காங்க, பிஎம்கே இருக்காங்க, அவங்களோட அவங்களோட சேர்ந்தாலும் யூஸ் ஆகாதுன்றீங்க.
ஜீரோ. அதெல்லாம் லெஸ் தென் சிங்கிள் டிஜிட் தானே வரும், நைன் பர்சன்ட்க்கு மேலே தாங்காதில்ல. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டணின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா either with D M K or A D M K, please understand. அது அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அலையன்ஸு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்குள்ளே நான் போய் விளையாடணும்னா திரும்பவும் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த ரெண்டு பெரிய கட்சிகளோட ஒருத்தரோட போகணுன்னா தான் எனக்கு மரியாதை. அதர் தன் that நான் பத்தாயிரம் கட்சி இருக்குது, அவங்க எத்தனை பேரோடய நான் போனனால எனக்கு வரப்போ ரிசல்ட் will be zero. அந்த கிளாரிட்டி வேணும் நமக்கு. இந்த திராவிட கட்சி அதை வந்து அவ்வளோ விமர்சனம் பண்ணார், அதெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு சேர்ந்துப்போம், அது ஒரு மேட்ரு கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எலக்ட்ரல் அரேனாவில் இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டினா, a party which is fighting elections, the conventional definition of a political party is that it should have M L As and M Ps. நாற்பது சாரி நாலு எலெக்ஷனை பத்து வருஷம் ஒரு டிகேடு ஃபைட் பண்ணி, ரெண்டு அசம்பிளி ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஃபைட் பண்ணி மூணாவது அசம்பிளி எலெக்ஷன் போகும்போது நான் தனியாக தான் போவேன்னா, ரெண்டு mark my words, you are going to be thrown out of the system. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். நீ மூணாவது தடவை இந்த எலெக்ஷன் ஒரு மூணாவது அசம்பிளி எலெக்ஷன் இருபத்தாறில் தனியாக போனார்னா is finished, political is finished.
ஆனால் இப்போ பத்து வருஷமாக நீங்கள் ஒரு அமைப்பை, ஒரு திராவிட கட்சிகளை விமர்சித்து அரசியல் கட்டிட்டு அப்புறம் திருப்பி, ஆனால் இது எப்படி அவங்க கட்சிக்காரங்க எப்படி ஏற்றுப்பாங்கன்னு கேட்குறேன்.
அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுங்க. ரொம்ப ரிஜிடாக இருக்காது. அது ஏற்றுக்கலாம். அது வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்க வைக்கணும். அதுதான் தலைவரோட அழகு. நான் கேட்குறேன், சரி நான் இப்படி கேட்குறேன் இன்னொரு பாயிண்ட். ஃபைன், நீங்கள் கேட்குற நல்ல கேள்வி. இது எதனால் வருதுன்னா, you become prisoner of your own position. ரிஜிடாக எதுவுமே கிடையாது. நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு, தலை மாற்று கேள்வி முன் வைக்கிறேன். இருபத்தாறில் போய் நின்று இந்த எட்டு பர்சன்ட்ன்றது பன்னெண்டு பர்சன்ட்டாக கூட ஆகலாம், பதினாலு பர்சன்ட் கூட ஆகலாம். But result will be zero. சரி, இருபத்தாறுலேயும் ஜீரோ வாங்கிட்ட அப்புறம்
ஆனால் இப்படி பாருங்களேன், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் தமிழர் பன்னெண்டு பர்சன்ட் வாங்கணும் இப்போ, அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டு பர்சன்ட் வாங்குறாங்கன்னு வச்சுப்போம், அது ஒரு நல்ல நம்பர் தான். பிஜேபி இன்னொரு சைடில் பிஜேபி ஒரு பத்து பர்சன்ட் அவங்க பிரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், டிவிகே ஒரு பத்து பர்சன்ட் பிரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், ஏடிஎம்கே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வாங்குறாங்கன்னு வச்சுப்போம், மீதி எல்லாம் DMK அலையன்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ DMK கம்ஃபர்டபுளாக பவருக்கு வந்துருவாங்க. ஆனால் இப்போ ஆன்டி DMK ஓட்ஸை பொறுத்தவரை அவங்களுக்கு இப்போ கன்ஃபியூ ஆன்டி DMK வாக்காளர்களுக்கு இப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். நம்ம யாரை சப்போர்ட் பண்ணலாம், நிறைய ஆன்டி DMK பார்ட்டிஸ் இருக்காங்க, யாரை சப்போர்ட் பண்ணலாம்னு அவங்களுக்கு தோணும். பட் அப்போ மேபி அந்த குரூப் எல்லாம் சீமானை சுற்றி அதுக்கப்புறம் கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
எவ்வளோ நாள் பொறுத்திருப்பீங்க? அந்த இருபத்தாறுக்கு அடுத்த எலெக்ஷன் முப்பத்தொன்று, இன்னும் ஏழு வருஷம் பொறுத்திருப்பீங்களா?
முப்பத்தொன்று. ஆமாம்.
Remember, has travelled already eight years, eight plus years. Yes, fa he had faced over four elections.
So இனி AIADMK நம்பி பிரயோஜனம் இல்லை, பாஜக நம்பி பிரயோஜனம் இல்லை, எல்லாருமே இந்த பக்கம் திரும்ப திரும்பலாம் நினச்சி திரும்புற வாய்ப்பு இருக்குல்ல. ரொம்ப ஓவர் இமேஜினேஷனாக இருக்கும்.
இன்னொரு இன்னொரு ஓவர் இமேஜினேஷன், இன்னொரு defeat will be a death knell நான் சொல்கிறேன். If not death knell, it will be a it will be a very disastrous blow.
okay.
இந்த நாலு தோல்விகளை தாங்கின மாதிரி அஞ்சாவது தேர்தலில் சீமானுடைய கட்சியால் தாங்க முடியாது. ஏங்க தோக்கிறதுக்கே வாங்க திரும்ப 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 போய் எலெக்ஷனில் நிற்பீங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், the compulsions of electoral politics are very huge. நீ அந்த விளையாட்டை அந்த அந்த ரூல்ஸ் படி தான் ஆடணும். நான் தான் சொல்கிறேன், யாரா எவ்வளோ பெரிய லீடர்ஸும் மோடியோ மோடியிலேருந்து எல்லாருமே வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் கொ கொலிஷன் கவர்மெண்ட் கொலிஷன் பாலிடிக்ஸ் தான் போகிறாங்க. That's a fundamental truth. Electoral politics அப்படின்றதோட அதோட ஃபண்டமெண்டல் ட்ரூத் அலையன்ஸ். யாராலையும் தனியாக ஜெயிக்க முடியாது. நீ க ஒரு நல்ல காரியம் ஒன்று பண்ணியிருக்க, எட்டு பர்சன்ட் வந்து ஓட்டை சேர்த்து வச்சுருக்க, கோ ஃபார் அன் அலையன்ஸ். அதுக்கு பிறகு வந்து நீ வந்து அதுக்குள்ளே தனித்தன்மை என்ன காப்பாற்றணும்னு பார்க்கணும். இது இப்படியே ஓடவே முடியாது. It's impossible.
ஆனால் அந்த ஒன்றுலேருந்து எட்டு வந்திருக்குல்ல, அது ஏன் நடந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பிரைமரி ஃபேக்டர் என்ன நினைக்கிறீங்க?
நிறைய பேரை பிடிக்கலங்க. நிறைய பேருக்கு வந்து ரெண்டு பேரையுமே பிடிக்கல. ஆனால் ரெண்டு பேரையும் பிடிக்கல, ஒருத்தன் கூட சேர்றான்னா அதுதான் பாலிடிக்ஸு. நீ வந்து அதில் வந்து லெஸர் ஈவில் யாருன்னு பாரு, ப்ரைம் அப்போசிஷன் யாருன்னு பாரு, அவங்கள போய் சேரு. லெஸர் ஈவிலை பற்றி தான் நீங்கள் பேச முடியும்.
கண்டிப்பாக அதில் வாக்குவாதி சதவீதம் குறையும். எட்டு பர்சன்ட் அஞ்சு கூட பர்சன்ட் கூட ஆகலாம். பட் கையில் இருபது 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 எம்எல்ஏ கையில் இருக்கான அந்த டைனமிக்ஸ் வேறு. உங்கள் பாலிடிக்ஸ் அதுக்கு பிறகு ரீஓரியன்ட் ஆகணும். ரிஜிடாக இருக்கிறது எதுவுமே வழங்காதுங்க. நாணல் தாங்க ரொம்ப நாள் இருக்கும். வளைஞ்சு கொடுக்குற தன்மை உள்ளது தான் நிற்கும். நீங்கள் வந்து மா கா மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்பவன் தான் மனிதன். எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ன்றது நத்திங் பட் காம்ப்ரமைஸ். பிஜேபியோட போகாத, மற்றபடி தமிழ்நாட்டில் அவங்க கூட வேணால் போ, தப்பே கிடையாது. ஆப்வியஸ்லி DMK வோட போக முடியாது, அவங்க வெற்றிக்கு மிதப்பில் இருக்காங்க, ரூலிங் பார்ட்டி. ஏடிஎம்கேவோட தான் நீ போய் ஆகணும். Your only choice is A D M K. வேறு யார்கிட்ட நீங்கள் போவீங்க? நான் அதுதான் என்ன சொல்கிறேன், இந்த எலெக்ஷனில் it's a by election, இதோட ரிசல்ட்ஸ் ஆர் ஃபோர்கான் கன்க்ளூஷன். குழந்தை கூட தெரியும் இங்கே என்ன நடக்க போகுது. ஏன்னா it's Fars, இருபத்தஞ்சி வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. Of course that's a different topic. இப்போது ஏடிஎம்கே கிட்ட ஆதரவு கேட்குறாருன்னா தான் ஏடிஎம்கே ஆதரவு கொடுக்கும் தயாராகி விட்டார் அப்படின்றது தான் அது காட்டுது. அவர் there are no free lunches and உறவு என்பது ஒரு வழி பாதை கிடையாது.
ரொம்ப நன்றி சார். உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல்.